எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sundari kitchen. வாங்க, இன்றைக்கி குஸ்கா செஞ்சு காமிக்கிறேன், எப்படின்றத பாருங்கள். நம்ம எப்பயும் ஆக்கிற அரிசி தான் நான் போட்டிருக்கேன். 200 அரிசி இதில் ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். இப்போ இது வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி, இது மிளகா பொடி, தனி மிளகா பொடி, மஞ்சள் பொடி, சோம்பு, சீரகம், பட்டை, ஒரு ஏலக்காய் தாளிக்க, முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, ஒரு மிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன். இதுதான் இதுக்கு குஸ்காவுக்கு தாளிக்கிற பொருள். வாங்க, எப்படி தாளித்து விட்றேன்றதை பாருங்கள். பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். இப்போ பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டுக்கிடுவோம். முந்திரி பருப்பும் போட்டுடுறேன். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். குஸ்காவுக்கு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். உப்பு, தக்காளி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ கறி மசாலா பொடி வீட்டில் அரைச்சது, தனி மிளகா பொடி, மஞ்சள் பொடி குஸ்காவுக்கு போடுறேன். இப்போ நான் புழுங்கரிசி தான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி. ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இதில் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்ம எப்பயும் சமைக்கிற அரிசி தான் போட்டிருக்கேன், பச்சரிசி போடலை. எல்லாமே குஸ்காவுக்கு எல்லாமே தாளித்து எல்லாமே போட்டாச்சு. இப்படியே லாக் பண்ணிட வேண்டியதுதான். குக்கர் லாக் பண்ணி விசில் விடுறேன். ஒரு 3 விசில் விடணும். கொஞ்சம் குலைவாக வேணும் அப்படிங்கிறவங்க 4 விசில் கூட விடலாம்.
பாருங்கள், இப்போ குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பில் இருந்து கீழே இறக்கிட்டேன். இதில் ஒரு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் அப்படியே விட்டுக்கோங்க. விட்டு அப்படியே கிண்டி விட்டு அப்படியே டிஃபனுக்கு கட்டிக்கிற வேண்டியதே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
பச்சை பட்டாணி வேக போட்டிருக்கேன். ஏற்கனவே இந்த வீடியோ போட்டதுனால நான் காமிக்கலை. இப்போ இதுக்கு என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்ச கறி மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி. பட்டாணி கிரேவிக்கு நான் எப்பவும் போடுறது தான் பெருஞ்சீரகம், வெண்டைப்பூடு, தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் போடுறேன். ஏற்கனவே இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டிருக்கேன். பட்டாணிக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். பட்டாணி கிரேவிக்கு தாளித்து அதில் கொட்டிடுவோம்.
இப்போ பாருங்கள், இப்போ ப்ளைன் குஸ்கா வச்சுருக்கேன், ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு பச்சை பட்டாணி கிரேவி குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.